மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 9 நாட்கள் காலாண்டு விடுமுறை அறிவிப்பை தமிழக அரசு பள்ளி கல்வித்துறைக்கு உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தோம், 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு Quarterly holiday 9 days வந்து பார்த்தோன்னா ஆர்டர் போட்டாங்க அப்படின்னு. ஸோ இப்போ அந்த Quarterly holiday வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஸ்பெஷல் கிளாஸ் வந்து எதுவும் நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி 38 மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை சார்பாக வந்து பார்த்தோன்னா சர்க்குலர் வந்து பறந்துருக்கு. ஸோ இது தொடர்பாக இந்த வீடியோவில் அப்டேட் பார்க்கலாம். அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஸ்கூல் அப்டேட்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். சற்று முன்பு வெளியான ஒரு மகிழ்ச்சியான செய்தி, 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறை 9 நாட்கள் அதிரடி உத்தரவு. எஸ், இதான் அந்த அப்டேட்டு. விடுமுறை நாட்களில் பள்ளி நடத்தினால் நடவடிக்கை. பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு இன்னை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இன்னையிலிருந்து 9 நாட்களுக்கு தொடர் விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் காலாண்டு விடுமுறை அறிவிப்பு. அக்டோபர் 6ஆம் தேதி மீண்டும் பள்ளிகள் துவங்கும். விடுமுறை நாட்களில் பள்ளிகள் நடத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் தனியார் பள்ளி இயக்குநரகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டு விட்டது. ஸோ உங்களுக்கான விடுமுறை 9 நாட்கள். ஸோ கண்டிப்பாக இந்த விடுமுறை நாட்களில் ஒரு சில தனியார் பள்ளிகள் வகுப்புகள் நடத்தினால் இது தொடர்பாக தகவல் கொடுக்கும் பட்சத்தில் அந்த பள்ளிகள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இந்த மாதிரி அப்டேட்லாம் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா லீவு ரிலேட்டடாக தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel அடுத்தடுத்த அப்டேட் நீங்கள் இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட் ஒன் பை ஒன் update ஆகும். Thank you.